இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம நேற்றே சொன்ன மாதிரி வந்து ஆதி வந்து பாரதியை காப்பாற்றுறதுக்காக வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அறிவு வந்து சாரதா அவங்க ஃபோட்டோவில் வந்து அந்த மாலையை போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காருல்ல, அழுதுகிட்டே அப்படியே வந்து ஆதியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா? எனக்கு வந்து அவள் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவள் பின்னாடியே அலைஞ்சிங்க. இடையிலேயே அவள் வீட்டை விட்டு போனான். அப்பையாவது வந்து போய் தொலைட்டும் சொல்லி விட்டுருந்தா இந்நேரம் எங்கள் அக்கா உயிரோடவாது இருந்திருப்பாங்க. இப்படி என் கண்ணு முன்னாடியே வந்து எங்கள் அக்கா வந்து இறக்க வச்சிட்டிங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆதி வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நல்ல சான்ஸு, நல்லா ஏற்றி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பார்த்தீங்களா மாப்பிள்ள, நீங்கள் அவங்களுக்கு வந்து வாழ்க்கை கொடுக்கலாம்னு நினச்சிங்க, ஆனால் அவங்கள பார்த்தீங்களா உங்கள் அம்மாவே வந்து கொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் வந்து அவங்கள சும்மா விட்டுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இதோடையாவது அவங்கள தலைமொழிகி விட்டுருங்க மாப்பிள்ள. யார் எங்கள் அக்கா வந்து இருந்திருந்தானா இந்நேரம் இப்படியெல்லாம் நடந்திருக்குமா? எங்கள் அக்கா தான் அவங்கள வந்து அவங்களோட சேர்த்து வச்சாங்க. அப்படி இருந்தவளை போய் இப்படி கொண்டுட்டாங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விட ஆரம்பிச்சிடுறாங்க. அதை கேட்டுட்டு ஆதி வந்து அழுதுகிட்டே அமைதியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள நான் பிறகு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு பவித்ரா வந்து நம்ம அழகருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மாமா எங்கே இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆதியோட வீட்டில் இருக்கேன், என்ன விஷயம் சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, மாமா இங்கே பாரதி அக்கா உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பல்ஸ் வேறு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமாக வந்து ஆதியை கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக கூட்டு வாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏ இரு, இங்கே அவன் இருக்கிற நிலமை தெரியாமல் நீ வேறு பேசிக்கிட்டு இருக்காத, இரு நான் அப்படியே கூட்டு வர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அழகர் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு நம்ம இவங்க ஆதிக்கிட்ட போய் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை வா மாப்பிள்ளை, அங்கே ஒரு உயிர் வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நீ வந்தால் தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. தயவுசெய்து வா மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டேய் அழகரு, என்னடா நீ கூடயுமா இப்படி, நான் எந்த நிலமையில இருக்கேன்னு தெரியாமல் நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கியாடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுடா, இருந்தாலும் வந்து பாரதி யார், உன்னோட ஒய்ஃபு தானே, தமிழ் யார், உன்னோட பொண்ணு, வாடா மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாப்பிள்ள, இனிமேல் வந்து என் வாழ்க்கையில் பாரதிங்கிற பேரையே நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படிடா வருவேன், என்னாலலாம் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மாப்பிள்ள என்னடா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து கேட்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, நான் சின்ன வயசில் லேசாக அழுக ஆரம்பித்தா கூட எங்கள் அம்மா வந்து அழுகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூக்கி தோல்லையும் மார்பிளையும் போட்டு வேடிக்கை காட்டி என் அழுகையை வந்து அழுக விடாமல் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டா நான் ஏங்கி ஏங்கி அழுதுகிட்டு இருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து எந்திரிச்சு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்படி ஒரு தருணத்தை நீ பார்த்துருக்கியா? அன்னைக்கு பார்த்தேன்டா, ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்க வந்து ஸ்ட்ரெச்சரில் படுத்திருக்காங்க. நான் ஏங்கி ஏங்கி அழுகிறேன். எங்கள் அம்மா வந்து எதுவுமே சொல்லாமல் படுத்திருந்தாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நீ அனுபவிச்சிருக்கியா? நான் அனுபவிச்சிருக்கேன்டா. எங்கள் அம்மாவே இல்லைன்னு ஆகிப்போச்சு. இந்த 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 உலகமே வந்து எங்கள் அம்மா தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த உலகமே எனக்கு இல்லைன்னு ஆகிப்போச்சு. அந்த உலகத்தில் இருக்கிற யார் இருந்தால் என்ன, யார் இல்லைன்னா எனக்கு என்ன, விட்றா மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசாமல் இருந்துக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாட்டியும் லட்சுமியும் என்னடா இவன் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான், இப்படியே போனால் அங்கே பாரதியோட உயிரை காப்பாற்ற முடியாது போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் மச்சான் தயவுசெய்து வாடா, நீ ஏன்டா பாரதின்னு பார்க்குற, அது ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணு உயிரை காப்பாற்றியாவது வாடா, யாரோ நினச்சிட்டாது வாடா அப்படி இப்படின்னு அழகர் வந்து என்னென்னமோ சொல்லி கூப்பிட்டு பார்க்காங்க. ஆதி வந்து கடைசி வரைக்கும் வந்து என்னால் முடியாது அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாரு. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, என்னையா இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், வரமாட்டானோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவனை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு தெரியும், நீ கொஞ்சம் அமைதியாக இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அவர் வந்து தமிழுக்கு கால் பண்ணி தமிழ் வர சொல்லிடுறாங்க. நைட்டோ நைட்டாக தமிழ் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, ஆதி இருக்காங்கல்ல, நைட் நேரத்தில் அவங்க அம்மாவோட சேலையை அவனுக்குள்ளே பக்கத்தில் வச்சுக்கிட்டே ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அழுதுகிட்டு அந்த இடத்துல அசந்து தூங்கிடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. காலையில் விடிஞ்சா எந்திரிக்கிறாங்க. அவங்க கண்ணு முன்னாடி வந்து தமிழ் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அம்மா பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவுசெய்து வந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை வந்து ஆதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கப்பா, அம்மா வந்து உயிருக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்தால் தான் வந்து காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா, தயவுசெய்து வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆதி வந்து அதுக்கும் சரின்னு சொல்லாமல் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தமிழ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அப்பா நீங்கள் வந்து காப்பாற்றி கொடுத்துட்டு மட்டும் வந்துடுங்கப்பா, அதுக்கடுத்து நானும் அம்மாவும் வந்து எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போய் நாங்கள் இருந்துக்கிறோம், நீங்கள் ஏன் வர மாட்டேங்கிறீங்க, அம்மாவும் அங்கே உடம்பு முடியாமல் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, நீங்களும் வரல, அம்மாவும் போயிட்டாங்கன்னா நான் அனாதை ஆயிடுவேன்ப்பா, எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதியோட மனசு வந்து மாறிடுது. சரி நம்ம கிளம்புவோம் தமிழ், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம உடனே கிளம்பிடுவோம், டேய் மாப்பிள்ளை வண்டி ரெடி பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி வந்து மாசம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அழகர் உடனே காரெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து அறிவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சார் எங்கே போய்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, யோ என் மாப்பிள்ளை வீட்டுக்கு தான் என் போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது மாப்பிள்ளையா, யார் மாப்பிள்ளை அப்படின்னு கேட்டோடனே, வேறு யார், என் மாப்பிள்ளை ஆதி தான், இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ஆதிக்கும் என் பொண்ணுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு எல்லா சொத்துக்கும் நானே அதிபதி ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இதெல்லாம் நடக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து கேட்காரு. யோ என்னையா லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, நேற்று போய் எங்கள் அக்காவுக்கு ஒரு மாலையை போட்டு ஆதிக்கிட்ட போய் இல்லாத பொருளாக சொல்லி ஏற்றி விட்டுட்டு வந்துட்டேன், அவன் அமைதியாகவே இருந்தான், அப்போயே தெரிஞ்சு போச்சு அவன் வந்து பாரதி வந்து இனிமேல் பாரதி இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ சார் போச்சே போச்சு போங்க, நீங்கள் போட்ட பிளான் பூரா வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், என்னையா சொல்கிற, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து கேட்காரு. ஆமாம் சார், அங்கே வந்து ஆதி வந்து கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கான் பாரதி பார்க்க, இந்நேரம் காரில் கிளம்பியிருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ எப்படியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அதான் கூட அழகர் இருக்கானே, நைட்டோ நைட்டாக அந்த பாரதியோட பொண்ணை அங்கே வர வச்சு ஆதிக்கிட்ட பேச வச்சுட்டான், ஆதி மனசு மாறிடுச்சு, ஆதி கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கான் பாரதி காப்பாற்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம போட்ட பிளான் பூரா போயிருமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அவ்வளோதான் போச்சு, இனிமேல் நம்ம காலம் பூரா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்றதை பார்த்துக்கிட்டே சாக வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தர்மலிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. யோ அப்படியெல்லாம் நடக்க விட மாட்டேயா, இரியா அவனை கூண்டோட தூக்குறேன், உன் மருமகனையும் என் மாப்பிள்ளையும் ஒரே தூக்கா தூக்குறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் அதை முதல்ல செய்ய அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. உடனே அறிவு வந்து ரவுடிகளுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க, அழகரையும் ஆதியும் போட்டு தள்ளுறதுக்கு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.